பெண் விடுதலை இல்லையே மண் விடுதலை இல்லை என்று எம்மை வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய எங்களின் தமிழ் தேசிய தலைவர் மேதகவி பிரபாகரன் அவர்கள் இருக்கும் திசையை வணங்கி, சமகால அரசியல் களத்தில் முப்பத்தி மூன்று சதவீதத்தை கொடுங்கள் என்று போராடி அதிகார வர்க்கத்திடம் போராடி கொண்டிருக்கக்கூடிய கட்சிகளுக்கு மத்தியில், அரசியல்வாதிகளுக்கு மத்தியில் சிவன் தனது பாதியை பார்வதிக்கு கொடுத்தது போல் இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகளில் நூற்றி பதினேழு தொகுதிகளில் பெண்களை, குறிப்பாக திருநங்கைகளை வேட்பாளர்களாக போட்டியிடச் செய்து எங்களின் உரிமையை நாங்களே பெற்றுக்கொள்ளக்கூடிய இடத்திற்கு எங்களை அனுப்பி வைத்திருக்கக்கூடிய அப்பா செந்தமிழர் சீமான் அவர்களுக்கு எனது புரட்சி வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொண்டு, இந்த தேவேந்திர குல வேளாளர் விடுதலை விடுதலையை இந்த மத்திய மாநில அரசுகளிடம் இருந்து, பட்டியல் சமூகத்தில் இருந்து இந்த தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை வெளியேற்ற கோரி நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ஆர்ப்பாட்டத்தில், இது இன்று நேற்று நடக்கல, காலம் காலமா நடந்துகிட்டு இருக்கு. எங்களுக்கு என்ன வேணும் வேண்டாங்கிறத நாங்க முடிவு பண்ணி சொல்றோம். நாங்க கேட்டதை மட்டும் செய்யணும். இந்த ஆர்ப்பாட்டத்தின் வழியாக நான் கேட்டுக்கொள்வது, தமிழர்கள், தமிழ் சமூகத்தில் வாழ்ந்திருக்கக்கூடிய தமிழ் மக்கள், நாங்கள் கேட்கக்கூடிய எதையும் இந்த அரசாங்கம் செய்வதில்லை. நாங்கள் எதெல்லாம் வேண்டாம் என்று சொல்கிறோமோ அதை திரும்ப திரும்ப அரசாங்கம் செய்து கொண்டே இருக்கிறது, திணித்துக் கொண்டே இருக்கிறது. இதை முதல்ல நிறுத்திக்கணும். ரெண்டாவது, தேவேந்திர குல வேளாளர் அப்படிங்கிறது வந்து சாதாரணமான குடி இல்லை. நான் பள்ள, அதாவது பள்ளமாக இருக்கக்கூடிய ஒரு பகுதியில நாங்கள் வே வேளாண்மை செய்ததால் நாங்கள் பள்ளர்கள். ஆனா ஆதி தமிழ் குடி எல்லாத்தையுமே இன்னைக்கு எஸ்சி பட்டியலை கொண்டுட்டு போய் இந்த திராவிட கும்பல் சேர்த்திருக்கு அப்படின்னா அவர்களின் அவர்களுக்கு இருக்கிறதுக்கு இடம் இல்லை. அதனால நம்முடைய நிலத்தை தக்க வைத்துக் கொள்ள அந்த அதிகாரத்தை பயன்படுத்தினாங்க. சின்ன எங்க கட்சியில சொல்ற மாதிரி ஒரு மண்டபத்துக்குள்ள அடைச்சா கூட மண்டபம் காலியா இருக்கும். அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய மக்கள் நம்ம தாதி தமிழ் குடி சமூகத்தை எல்லாத்தையும் பட்டியல் சமூகம், நீ எஸ்சி நீ எஸ்டி அப்படின்னு சொல்லி நம்மளை வந்து ஒதுக்கி ஒதுக்கி வச்சுக்கிட்டே இருக்காங்க. இது ரொம்ப நாள் நீடிக்க போறது இல்ல, வெறும் ஆறு மாத காலம் தான். சென்ட் ஜார்ஜ் கோட்டையில் புடிக்கொடி பறக்கும் போது இன்னைக்கு காது கேட்காம உட்கார்ந்து இருக்காங்க பாருங்க அதிகாரத்துல. காது கேட்கல, மத்திய அரசுக்கு காது கேட்கல, மாநில அரசுக்கு காது கேட்கல. அந்த மாதிரி ஒரு நாள் இந்த தமிழ்நாட்டில் அமையக்கூடிய தமிழர்களின் அரசுக்கு காது கேட்காம போகும். அன்னைக்கு வீதியில நின்னு இன்னைக்கு யாரா நம்மளை அடக்கி ஒடுக்கி வச்சுட்டு இருக்காங்களோ அவங்க கதறுவாங்க. அன்னைக்கு நமக்கு காது கேட்காது, கேட்கலப்பா கேட்கல சத்தமா சொல்லிட்டு போயிருவோம் நம்ம. ரொம்ப நாள் ரொம்ப நாள் இல்ல, அது ஆறே மாத காலம் தான். நாங்கள் வெறும் இத்தனை ஆண்டு காலமாக இந்த திராவிட கட்சிகள் மாறி மாறி வரும்போது சொல்லுவாங்க, நாங்க பண்ணிடுறோம் நாங்க பண்ணிடுறோம், உங்களுக்கான விடுதலை நாங்கள் கொடுக்கிறோம் கொடுக்கிறோம்னு. வாயில் இல்ல, செயல செய்யணும் ராஜா, செயல்ல செய்யணும். நாம் தமிழர் கட்சி செயல்ல செய்திருக்கு. ஸ்ரீவில்லிபுத்தூர்ல என்ன முள்ள முள்ளால் எடுக்கணும்ன்ற மாதிரி தேவேந்திர குல வேளாளர் பட்டியல் சமூகமா இருக்கக்கூடிய உங்களை அதிலிருந்து வெளியேற்றுவதற்கு அதே தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சேர்ந்த எங்கள் அண்ணனை நிறுத்தி நீ சட்டமன்றத்துக்கு போய் சட்டத்தை நிறைவேற்றி உன்னுடைய சமூகத்தை நீ வெளியே கொண்டுட்டு வான்னு அனுப்பியிருக்காரு எங்க அண்ணன் கரிகால பாண்டியன், கரிகால பாண்டியன் அண்ணனை. இதற்கு மேலே இந்த தமிழ் சமூகத்துக்கு எங்களுக்கு செயலால் செய்வதற்கு என்ன செய்யறதுன்னு தெரியல. எல்லா இடத்திலும் அனைத்து தமிழ் ஆதிக்குடி தமிழ் சமூக குடியை வந்து நாங்க களத்துல எங்கள் அப்பா சீமான் அவர்கள் இறக்கிட்டு இருக்காங்க. அதனால தைரியமா இருங்க. அண்ணா முழக்கம் போடும்போது சொன்னாங்க, எங்க அண்ணன் இருக்காங்க, நாங்க என்ன உங்ககிட்ட வந்து அரசாங்கத்திலேயா பகிர்வு கேட்டோம், இங்க இந்த பட்டியல இருந்து வெளியேற்ற ஏன்னா கேட்க கூடாது? என் ஊரு, நீ யாரு எனக்கு முதல்ல குடுக்கறதுக்கு? நீ யாரு? நீ ஏன்ட்ட கேட்கணும். நீ ஏன்ட்ட நான் கொடுத்த அதிகாரத்துல உட்காந்துட்டு நீ என்னையவே வந்து தாத்தி வைப்பேன்னா அப்போ நீ யாரு அப்படிங்கறத என்னோட முன்னோர்கள் காமிக்கல, எங்க அப்பா சித்தப்பா எங்க பாட்ட மூட்டை எல்லாம் காமிக்கல. இந்த பிரபாகரன் பிள்ளைகள், சீமான் பிள்ளைகள், தமிழ் சமூகத்தை உயிரோ உயிருக்கு மேலாக நேசிக்கக்கூடிய பிள்ளைகள் வந்து நீ யாருங்கிறத காமிப்போம். வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்ல இந்த தமிழ் சமூகத்திற்காக.